பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த காலை வேளையில் கர்த்தரை நோக்கி பார்க்கும்படிக்கு தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி இந்த நாளில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை கர்த்தர் செய்யும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் விளங்கும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட பரலோக அக்கினி கட்டவிழ்க்கும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய கிருபை வெளிப்படும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதங்களை கட்டவிழ்க்கும்படிக்கு, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை கர்த்தர் உங்களை கொண்டு செய்து முடிக்கும்படிக்கு, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைத்து ஜெயம் எடுக்கும்படிக்கு, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருடைய தந்திரங்கள் அந்தகார சக்திகளை கர்த்தர் உடைத்து போடும்படிக்கு எல்லாரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி பலோ ஷிரா துடபா முழு பலத்தோடு கர்த்தர் சமூகத்தில் ஜெபிப்போமா. தாவீது முழு பலத்தோடு நடனமாடி கர்த்தரை துதித்தது போல முழு பலத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் துதிக்கும் பொழுது நம்முடைய சரீரத்தில் ஒரு முழு பலனை கர்த்தர் கொடுப்பார். என்னென்ன பலவீனத்தோடு என்னென்ன பலவீனத்தோடு யார் யார் இருக்கீங்களோ கர்த்தர் பரிபூர்ண பலனை கொடுக்க கர்த்தர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். இப்பொழுதே பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். லோபராசேட்டிய மகாத்துல் பரோதி அந்த ரபா காத்துடா. கர்த்தருடைய அக்கினி பலமாய் இறங்கட்டும். கர்த்தருடைய அக்கினி பலமாய் இறங்கட்டும். கர்த்தருடைய வல்லமை பலமாய் இறங்கட்டும். கர்த்தருடைய அபிஷேகம் பலமாய் இறங்கட்டும். கர்த்தருடைய அக்கினி உங்கள் மேல் ஊற்றப்படட்டும். உன் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை கர்த்தர் ஊற்றுவாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்ப்பாராக. நீ கண்ம நாதுன்ம நாசிக்கே டல்பி ரிபாந்த லொரோகோபோ ரீபபோ சேட்டி மகத்துல் வராதி அந்த லதன் மணியாக்கடா லன்குனா துர்பலா சந்த ரதனி கதுடப லபோக்காரா ரூடபலா சந்தரபி சந்து ரிபி கபோல துடபா கத்துடபா. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற நாவுகளை குற்றப்படுத்துகிற அந்த ஒரு ஆசீர்வாதத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் தலைமேல் வைப்பாராக. விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் இந்த வேளையிலே கர்த்தர் முறித்து போடுகிறார். யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதல் இல்லை. உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுதே கர்த்தர் உடைத்தெறிகிறதை பார்க்கிறேன். லீ கல்கு ரபலபா ஷதுரிபி கதுடபா ரீபலபோ கல்பனா துர்பல ஹண்ட லகடா திடமன சந்துரிபி கதுனுமி கதுலபரபா ரீபலோ செட்டிமே கேத்துடோ ரேபமாமா சந்து ரிபிகா லூ கதல்ப ரோசே பே அந்த ரேகமோ மோம ஹந்து டபல் கடாது டபோ கத்துடபா ரீபல ஹதுனி கதுனம சந்துடா லேந்தர பிக்கே துடபுரதி அந்தரா ரிபபப சந்து ரிபிகபோ ரீபலோ சேட்டி மராக்கா துடபா ரிஹல்து ரிபினாக்கா துடபலா ருதன்மனமாஷி அந்த ரேகேவே லேபபோக்கோ துடபேக்கேட்டை கல்கு ரகதன் மனாக்கா திடோக்கா ஹதினி கவன் கரோபோ சிபந்தಲೆ ಬೊರಾಶಿಯಾಕ லோதன் மனாசி பந்தட பரோக்கட பலோதி அந்த ரகனா. உங்கள் நாவை கர்த்தர் தொடுகிறார். புதிய பாஷைகளை கர்த்தர் கொடுக்கிறார். பற்பல பாஷைகளை கர்த்தர் கொடுக்கிறார். நவமான பாஷைகளை கர்த்தர் கொடுக்கிறார். வேதம் சொல்கிறது, அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். நீங்கள் பேசுகிறது ஒரு மனிதனிடத்தில் அல்ல, உங்களை உருவாக்கின கர்த்தரிடத்தில் பேசுகிறீர்கள். Thank you Lord. பக்தி விருத்தி உண்டாகும்படி கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ரபல் கோசி பே அனஹந்த லதுனமா ரேபபோ ஷேகே டெல் பிரியாந்து டகல் பராக்கா ரூபபௌசி அந்த லதன் மினைக்கே திடமலமா லேபபாக்கா துடபலா தீபர ஹந்த ரஹனை கேட்டு லோக்கல் பரதுனி ஷதுரிபி கதுரபா ரீபா கத்துடபல துயந்து ரதல் பெரியாங்குடபலாக்கா லபன மோசி பந்த ரகதன் மினைக்கே துடோக்கோ ரபன் கனாதுடபலாக்கா லாக்கன் துரிபி ஷபா துடபி ஷேக்கே ரபாக்கா ரிபா ஷிபாக்கா துடபோ. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய மகிமை பலமாய் இறங்குகிறதற்காய் நன்றி. எல்லா கோணலானவைகளை செவ்வையாக்குகிறதற்காய் நன்றி. பள்ளெல்லாம் நிரப்புறதுக்காக நன்றி. கரடு முரடெல்லாம் சமமாய் மாறுகிறதற்காக நன்றி. எல்லா முழு பலத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். யார் யார் வியாதியோடு பலவீனத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறார். பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். பலனை கொடுக்கிறார். பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். எல்லா பலவீனங்களை கர்த்தர் அக்கினியில் சுட்டெரிக்கிறார். ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது. எல்லா பலவீனங்களை உடைத்தெரிகிற அக்கினி, எல்லா பலவீனங்களை சுட்டெரிக்கிற அக்கினி. லோ கண் கரதன் கே போ சிபா தல்கராது கே டேக்கன் மனோ லோ பபோ ஷிகதன் கடால் அதுனி கதுன மந்தர பாக்கா துடபா ரீப பாபா சந்து ரிபி கதுரப லபாக்கா திடபா ரிபபோ சே கே பியாந்து ரஹேன் கே ரபோ கல் கரபா ரீபமா சந்து ரகுதனிக்கா துடபா ரீகன்சி கந்து லதன் கே டெல்பெரி பந்து ருபோக்கோ ரேபபோ செந்தே லதனமா ஷிடாக்கா துடபர தியாக்கரபா. நல்ல வாய்களை திறந்து முழு பலத்தோடு ஜெபிப்போம். இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வரட்டும். உங்களை ஆனந்த தைலத்தால் கர்த்தர் நிரப்புவாராக. புது எண்ணெயால் கர்த்தர் நிரப்புவாராக. இரட்டிப்பான அபிஷேகத்தால் கர்த்தர் நிரப்புவாராக. ஒரு இரட்டிப்பான வல்லமை உங்கள் மேல் அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ கரம் நீட்டப்படட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை விளங்கட்டும். நூறு தினிக்கா துடபா தீபலாக்கா திடபொரி அந்தரு ரீபொக்க ஷிமெனி ஹத்தல் பராசி அந்த ரதலக்கா துடபர தியந்த லகதன் மனமாங்கட விரோதினி மீக்கி வீரதுனா. நல்லா ஜெபிப்போம். மரதி கோபலா ஷியாந்தரா. வேடிக்கை பார்க்க வேண்டாம், விழித்திருந்து சும்மா இருக்க வேண்டாம். சத்தமிட்டு கூப்பிடுவோம், முழு பலத்தோடு கூப்பிடுவோம். நீங்கள் கூப்பிட கூப்பிட உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி இறங்குது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற மந்திரம், உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற சூனியம், உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற செய்வினை, உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகள், உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற சர்ப்பத்தின் கிரிகள் கர்த்தர் எரித்து நிர்மூலமாக்கி போடுகிறார். கர்த்தர் எரித்து நிர்மூலமாக்கி போடுகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்கிறார். ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். எல்லா குழப்பங்களையும் உண்டு பண்ணுகிற சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் முறிக்கப்படுவதாக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை இறங்கட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. லதன் கேபோ ஷேட்டே கிரா ரோபபாக்கா துடபல சியாந்தரகனே லோகல்மனா துடபல சந்தே ரகதன்மெனே கபா ரூபபா ஷியாந்தர ரதன்மனமேயாந்துரா லீபர துல்பர க துடபரி அந்தரகலே லோகல்பர அதன்மனா சிடாக்கா துடபல பக்கா திடபா திடமணியா சதுனி கதுன மங்கர பலோடு திருபிக்கபா லன்குட பலோ சந்து டிபிக்கெதன் கெடோக்கோ துடபா. வெகு நாட்களாக இருக்கிற பலவீனங்கள் முறிக்கப்படுகிறது. வெகு நாட்களாக இருக்கிற எல்லா போராட்டங்கள் முறிக்கப்படுகிறது. வெகு நாட்களாக இருக்கிற சத்துருடைய தந்திரங்களும் சத்துருடைய கிரிகளும் இந்த வேளையில கர்த்தர் அக்கினில போட்டு எரிக்கிறதை பார்க்கிறேன். லான்டு ரேகே பியாந்து லபரா ஷியாக்கரா. அடிக்கடி சரத்து பலவீனப்படுத்துகிற ஆவிகள் இப்பொழுது ஒளியட்டும், முறிக்கப்படட்டும். என் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். It's a time of deliverance. It is a time of deliverance. It is a time of healing. Open your mouth, raise your volume. Look adan miniatu dabarasi ke rubala santa ragadin kedabara dudaba tudabala diakarabala dudabala dianta radanama shabara rebaba katolko ribiante telberiando lokuro roba mama shike telberiando lagana துடபா ரீபலபா துடோ ரீகன்மனா சந்து ரிபில துனமா சந்த ரகல்கர துடபல பக்கத்துரா. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் முட்டு.
உங்களுக்குள்ளே இருக்கிற அக்கினி அனல் மூட்டுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. ஒரு அனல் மூட்டுகிற அக்கினி புறப்பட்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். ஒரு அனல் மூட்டுகிற அக்கினி வாலா சீடபோக்கா திடபெரி அந்தடே லோ கதல்பரா சிபன ஹதன் ராக்கா துடபர தியந்தரபா ரேகதன்மனோ ஷகதினிக்கா துடபரபா ரீபபோ சேபெலேதன் மெனியான் துடஹெல்ப ரவாக்கா ரேபா ஷிடாக்கா துடபெலியான் தரபி கதுனமா. ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். தைக்குள்ளார் நுகத்தடிகளை கட்டுகளை உடைத்தெறிகிற ஒரு அக்கினி இப்பொழுது உங்களுடைய சிரசின் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறது. காம்பவுண்டின் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறது. எல்லைகள் எங்கிலும் கட்டவிழ்க்கப்படுகிறது. நன்றாக வாய்களை திறந்து முழு பலத்தோடு லோ மஹாசி பேடே கதன் கடால் அகுதனுமே கபோ ரூபலப சந்துரபலப தியாந்தர தியாந்தல லபோஷியாந்தர போக்காத்துடா ரீபபோசேக்கே பிஹந்த ரபல் கரபா ஷதுனா ரதுனி கபல் கரபோ ஷண்டு லதன்மன மாந்துடு பீக்கே துடபா லூடபா கத்திடபல தியந்த ரதன்மன சந்துரிபி ரீபபாபா சதன கத்துடபல தியந்த லகன்மனே மேக்கே லோபபா கத்துரபா ஷிடபா துடபா திடபா லீதன் மனாக்க துடப ரியாந்த லபரா கத்துரப ரியாந்த லதனிமி ஷபரபா கபரபா ரேபேக்கே டேபலோ ரதன்மனே ஹேத்தல் பராசியா ரோபலாக்க துடப ரியந்த ரே ஷிக்கிரபா ரீதல் பராக்க துடபா ரீதல் வெரேக்கே டிடபிரியாந்து ரஹல் கோரபா சந்துரிபி ரேபலேக்கே பரா துன்மன ஹதுல கடன் மினியாந்து டொபரோஷியாக்கரா. குடும்பத்துக்குள்ள இருக்கிற போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள், பலவீனங்கள் எல்லாம் நீக்கி போடுகிறார். எல்லா ஃபினான்ஷியல் பாண்டேஜ் முறிக்கப்படுகிறது. ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஃபினான்ஷியல் பாண்டேஜ் கர்த்தர் உடைத்தெறிகிறார். ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற எல்லா ஃபினான்ஷியல் பாண்டேஜை கர்த்தர் எரிக்கிறார். ஃபைனான்ஸ் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஃபினான்ஷியல் போராட்டங்கள்லாம் முறிக்கப்பட்டு ஒரு ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூவை கர்த்தர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறேன். லௌட பராசேட்டே பெரியான் துடோக்குரபா லே மமா சிதன் கிடோ திரபி கேத்தே லீதல் பலோ திரபி கே துடபரா கத்துடபா ராதுன்மணி கதுனமா ஷபாலபா கத்துடபரா ரீபலா சந்துரிபி கதுர் பெனா கே டேல் வரோ ரேபாபா சந்த ரகாதுரியா கத்துடபல துடபா. பேஸ் ஜெங்குலார் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுதே வியாதி பலவீனங்கள் எல்லாம் நீங்குகிறது. வியாதி பலவீனங்கள் எல்லாம் உடைகிறது. வியாதிகள் நீங்கி போகிறது. உடம்புல ஒரு பலத்த அக்கினி சரத்தில் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறேன். எல்லாம் முழு பலத்தோடு செபிப்போம். இது ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிற நேரம் மகனே. உங்களை தொட்டு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். உங்களை தொட்டு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். இது உங்களை பின்தொடர்கிற சத்துரு பலவீன கட்டெல்லாம் நெருக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது, முறிக்கப்படுகிறது. துடபிலா செட்டென் குடபோரி அந்தலா. பேதுரு நிழலுக்காய் ஜனம் ஓடி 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 வந்து அவன் நிலத்தில் வந்து அவன் நிழலில் வந்து நின்றது.
Thank you Lord. வந்து நின்றவர்களாம் விடுதலை, சுகம், கட்டுகள் முறிக்கப்படுகிறது. அந்த நிழலுக்குள் அப்படி ஒரு அபிஷேகம் இருக்குமானால் இன்றைக்கு நம்முடைய நிழலுக்குள்ளே கூட ஒரு வைக்கக்கூடிய அபிஷேகத்தை என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். நம்மேலும் நம்முடைய நிழலின் மேலும் வஸ்திரத்தின் மேலும் கட்டவிழ்க்கிற ஒரு அபிஷேகத்தை பார்க்கிறேன். நல்ல வாய்களை திறந்து முழு பலத்தோடு பலா சே டகதனு காத்துடா லதுனி கது நகதன் கடா கதலபூரபா சியந்த ரைக்கே நல்ல ஜபிப்போம். ரபி ஷபா கத்துடபா. விசேஷித்த ஒரு ஆவியை கர்த்தர் உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார். விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க வாஞ்சிக்கிறார். உங்க மேல ஒரு விசேஷித்த அக்கினி இருக்குமானால் சத்துரு உங்களை கண்டு நடுங்குவான். எல்லைகளின் பிசாசுகள் உங்களை கண்டு நடுங்கும். லோ டகதினி கபா ரவா ஷியம் தரபா. ஐயோ, அந்த அக்கினி மயமான பிள்ளை வருகிறாளே என்று சாத்தானுடைய மண்டலம் நடுங்கத்தக்கதாய் ஒரு விசேஷித்த அக்கினியை கர்த்தர் போட விரும்புகிறார். துடபன் கே சிலோ ரதன்மனா சிடாக்கா துடபா ரேபலாதன் கெரேபா ஷேக்கிரி அந்து லோகரபா ரீக்கல்பராதி அந்த ரகனா திடோக்கா துரபலா தீடபலா ஷிபேர தென்மெனே அந்து ரபெல ஷிகாபா துரபா திடபலா சியந்த ரகல்கரா ரே பாபா சீக்கிரபல துரபல சந்த ரதுனி கபல் கரபா ரூபா லபனா சகதினி கதுரப ரிபந்த லபோக்கோ ரே பாபா சேக்கே டெல் கரதல் கரபா சந்துரிபி ரூடன் கே ரபோ ಶಿವ ತುಡಬಲ ದಿಯಂತ ರದಲ್ ಕರ ಲಾದುನಿ ಕವನ ಸಂತು ಲಿಬಿನಿ ಅಂತ ರದನ್ಮೆನೆ ಶಿವಕೋ ತುಡಬರ ದಿಯಾಂಗರ. எல்லாரும் முழு பலத்தோடு ஜெபியுங்கள். நாவை தொடுகிறார், புதிய பாஷைகளை கொடுக்கிறார், பரு பல பாஷைகளை கொடுக்கிறார், நவமான பாஷைகளை கொடுக்கிறார், பரலோக பாஷையை கொடுக்கிறார். பேசு மகனே, பேசு மகளே, பேசு மகளே, பேச பேச ஒரு விடுதலை தருகிறார். அனல் மூட்டுகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தால் உங்களை நிரப்புகிறார். இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அபிஷேகம் ஊற்றப்படட்டும். இந்த நாளுக்குண்டான ஒரு கிருபையை கட்டவிழ்க்கிறார். இந்த நாளுக்குண்டான ஒரு கிருபை கட்டவிழ்க்கிறார். லெபிரே ஷீக்கிடபரியம் ரபல சந்த டகிதனமா. உங்களை ஆட்டி படைத்த சத்துருடைய கிரிகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. உங்களை பின்தொடர்கிற சத்துருடைய கிரிகளை எரிக்கிறார். எல்லா அந்நிய நுகங்களும் அந்நிய மிருகங்களும் அந்நிய தனிக்குள்ள காரியங்களும் உங்களை உங்களை பின்தொடருமானால் இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்கி சுட்டெரித்து நிர்மூலமாக்கி என் தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய விடுதலையை நான் பார்க்கிறேன். லோ பராசே டேக்கி ரகுல் கோ ரபாதி அந்த லகனா ரூபவாசி பந்த ரபஷி கேட பராக்கா லோ கபரதி அந்த லதன் மனமோ சிடபதன் கடகதனா தூடபல் பராக்கா துடபல் அது அந்த லகதனே அந்த டகனே.
லெகனேமோ சிபோதனமோ ஷகதினிமியாக்கரா லிபோ நம சிபோந்த நமோ சந்துரிபி லதுனமக்கபா ரீபனோ சந்துரிபி அந்தலப நமோ ஷகதன கத்துடபா ரீதல் குரப ஷதுனி கதுரப லಯಾಂತ ರಬಲಬ ರೀಬ ಶಗದನ ಕದಲ್ಲ ರೊಗದನಿಕ್ಕೆ ತುಡಬರಬ ಲೋಡ ಕಟ್ಟೇಲ್ಕ ರವೆಶೆಟ್ಟೆ ಬೊರಾಕ ತಿಡಬರ ರೂಬಲ ಸೇದನ್ಮೆನೆಯಂತು ಡೊಗೊಲ್ಬೊರಬಕ್ಕ ತುಡಬ ಲಾದುನಿ ಕಂತು ರಗಲ್ಬರವ ಸೀಬ ರಗದನಕ್ಕ ಲೇಮ ಮಮೋಶೆ ಬೆಬೇಕೆ ಟೇಕುಡೋ ರೇಬಬಬೋ ಕತ್ತುಡೆಬೆರಿಯಂತೆ ಲದನ್ಮೆನೆಯಂತು ರಗಲ ಲಗದನಿಯ ಕಡಲಬ ಶಬರಬ ದಿಯಾಕರಬ ರೂಕಲ್ಬ ರೋದನ್ಮೆನೆಯಂತು ಲದುರಬ ಶದುರಿಬಿ ರೀಬಬ ಕತ್ತುಡಬರ ದಿಯಂತರಗಲೆ ರೀಬಬೋ ಸೇಕೆ ಡಿಯಂತು ಡಗಲ್ ಕರಬ ಶಂತುರಿಬಿ ರೀಬಬ ಸಂತು ರಿಬಿಲೇಕೆ ಲಮನ್ಮರ ರುಡನ್ಕೆ ಟೆಲ್ಬರೋ ಬಾಬಾ ಸೇ ಲೋಡಬನ್ಕೆ ರಬಲ್ ಕರಾ ದುಡಿಬಿಕ್ಕೆ ತುಡೋ ರುಹದನ್ಮನಿ ಶದುನಿಕ್ಕಮ ರುಬಲಮನಮ ಸಂತುರಿಬಿ ಕದುನಮ ಕಡಲಬೊರಿ ಎಂದರೆ ಲಾಸಿಕೆ ತುಡಬ ಶಿಡ ಕತ್ತಿಡಬ ಲಾದುನಿ ಕಬೋರಬ ಕತ್ತಿಲ್ ಬರಿ ಅಂದ ಲಹುರಕೋಬೋ ರಹುದನಿಮೆ ಶೆಬೆಲೆ ಬರೆ ಅಂತ ರೆಹೆಲಕುರಬ ರೀಬಬ ಸಂತ ರದಲಬರ ಶಿಡಾಕ ತುಡಾಕ ತುಡಮಾನಿಯ ಲದುಡಿಬಿ ಕದುರಬ ಕಬಲಬ ರಿಯಂತ ರೆಹೆಲೆ ಲೋಡಬ ರಾಸೆ ಕೆ ರಬದು ಯಾಂದು ರದನ್ಮನ ಲಾಕಲ್ ತುರಿಬಿ ಶಂತುರಬ ಲೀ ಕನ್ಸಿ ಕಮನ್ ಕರ ಲೀಬಲ ದುರಬಲ ಶದುರಿಬಿ ಕಬರಬ ರೇಬಬ ಸಂತು ರಿದಲ್ಬೆರಿ ಅಂತು ರಗಲ ರೀ ಕದುನಿ ಕದುಡಬಲ ದಿಯಂತ ರದಲ್ಬರ ಶಂತುರಬ ರೇಬಬ ಕತುಡಬ ಲದುನಮ ಸದರಬ ಕಬರಬ ರೇದನ್ ಕೆರೆಬೆ ಶೆಬೆರೆಬೆ ಕೆರಬಲಬೋ ಮೊಮೊಹತ್ತುಲ್ ಬರಾದಿ ಅಂತಡೆ ಮಮಹಂತು ರಿಬಿಕ ತುಡಬಲ ಅಂತು ರಿಬಿಕಬ ರೀಬ ಬಬೋಕ ತುಡಬಿ ಅಂತು ಡಬಲ್ ಬರಾಸಿ ಅಂತರ ಲೇ ಕಮನಮ ಶಂತು ರಿಬಿ ಕಬರಬ ಲೂದನ್ ಮನಾಶಿ ಅಂತ ರಹದನ್ ಮೆನಿಮೆ ರೀ ಕುಡಬ ದುಡಬಲ ಬಕ್ಕ ತಿಡಬ ರಿಯಂತ ಡಗಲ್ ಕೆರಬೋ ರದನ ಲೂಡಬ ನಿಯಂತು ರಿಬಿ ಕದುಡಬ ರಿಯಂತು ಲೋಕುರೋ ವೇಮ ರಾಶಿ ಕಬರ ದುಡಬ ಲೇ ಬಬೋಕ ತಲ್ಕು ರದುನಿ ಕಮನ ಸದುಡಿಬಿ ರಿಯಂತಡೆ ಲೇ ಕುದಲ್ ಬರಾಸಿ ಅಂತ ರದಲ್ ಬರ ದುಡಬಕ್ಕ ಲೇದ ನಿಮಿಯಾಂತು ರಹಲನ ಶಗದನಿಯ ಲೂರವನಾಕ ತುಡಬಿರಿ ಅಂತ ಲದುನಿಯ ಕಡಬಲ ದುಡಬ ಲೀಡನಮ ಸಗುದನಿ ಕದುರಬ ಶಬರಬರಬ ರಾಕಲ್ಕು ರೆಗದನ್ ಕೆ ರಬಕ್ಕ ತುಡಬ ರೇಲಕ್ಕೆ ರೆಯಾಂತುರು ಲೋಬ ಬಬಕ್ಕ ತುಡಬ ಮಮ ಹತ್ತುಲ್ ಬರಿಯಂತು ರಿದನಿಮಿ ಶಬಕ್ಕಬ ನೀ ಕಲ್ತು ರದಲ್ ಬರಬೋ ಶಿಡಾಕ ತುಡಬ ರಿಯಂದರ ರೋಬ ಬಬ ಸಂದೆ ರೆಗದನ್ ಮೆನೇಕೆ ರಬಕ್ಕ ರೇಬ ಬಬ ಸಂತು ರಿವಿ ಕದುರಬಲ ದಿಯಂದ ರಗದನ ಲಗುದಿನಿ ಕದುಡಬ ರಿಯಂತ ರಗಲ್ ಕರಬ ಶದುರ ರೀಬ ಬಬ ಸಂತು ರಿದೆಲ್ ಬೆರಿಯಂತು ಡಗರಗ ನಿಯಂತು ರಬ லேக்கல்கு ரகதன் மனாசி பந்த லெதனைக்கே திடோ லோப பபா ஷீட்டாக்கா துடபாக்கா திடபா. Thank you Lord. தேவ வானம் திறந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய அக்கினி உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கால்களில் இருக்கிற பலவீனங்கள் முறிகிறது. பேக் பெயினை கர்த்தர் சுகமாக்கி கொண்டிருக்கிறார். யூட்ரஸில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் சுக்குநூறாய் உடைக்கப்படுகிறது. வயிற்றுக்குள் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. உச்சந்தலை முதல் உள்ள கால் வரைக்கும் ஒரு அக்கினி பாய்கிறது. உங்கள் எலும்புகளை கை வைத்த சத்துருவின் கைகள் முறிக்கப்படுகிறது. உங்கள் சுவாசத்துக்குள்ள தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற சாத்தானுடைய கை முற்றிலுமாய் முறிக்கப்படுகிறது. ஓர் அபிஷதுனி கபலா. எல்லா உறுப்புகளையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். எல்லா உறுப்புகளையும் கர்த்தர் தொடுகிறார். எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறது. உங்கள் உறுப்புகளை கை வைத்த சத்துருடைய கை முறிக்கப்படட்டும். உங்களுக்கு ஒரு பூரண விடுதலை. ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பலமாய் கட்டவிழ்கிறார், பலமாய் கட்டவிழ்கிறார். லசின் ஹத்துல் புரோக்கி அதுரபா. என் தேசத்தில் அப்னேர் பார்பார் இல்லையா? நான் என்ன யோர்தானுக்கு தான் வந்தாகுமா என்று அன்றைக்கு நாகமான் என்கிற குஷ்டரோகி கேட்டான். ஏய், நீ வந்தால்தான் ஆசீர்வாதம். உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்னேர் பார்பார் உனக்கு சுகத்தை கொடுக்காது. உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்னேர் பார்பார் உனக்கு விடுதலை கொடுக்காது. உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்னேர் பார்பார் உனக்கு பரிசுத்தத்தை கொடுக்காது. அந்த யோர்தானுக்கு வர வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவும் யோர்தானுக்கு வந்து நின்றார், முழுகி எடுத்தார் ஞான ஸ்நானம். அந்த யோர்தானுக்கு நீ வரும்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார், உனக்கு ஒரு அற்புதம் செய்வார். உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற தோல் எல்லாம் குழந்தையின் தோல் போல் மாறும். உன் குஷ்டரோகம் யாருக்கு தெரிந்ததோ இல்லையோ, உன் வீட்டிலே செயலை செய்து கொண்டிருக்கிற சாதாரண வேலை பெண்கார பெண்மணிக்கு தெரிகிறது. Thank you Lord. அவள் கொடுத்த ஆலோசனை தான். சாதாரணவள் கொடுக்கிற ஆலோசனை அசாதாரணமான காரியங்களை செய்கிறது. நீ சாதாரணவனாக இருக்கலாம், சாதாரணவனாக இருக்கலாம். நீங்கள் பேசுகிற காரியம், நீங்கள் செய்கிற காரியம் அசாதாரணமான காரியங்களை நடப்பிக்கத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை இந்த காலை வேளையில ரலுநமா சிடேரபா தியாந்தரபா என் தேவன் கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். பூரபா ஷிடா கத்துடபலா லேப ரோசி பெந்த லே கபன் கடா துடப ரிபந்த லபுக்கா லீபரபா சிக்கே தடபலா தியாங்கரா லீ மஹதுனி கதுனமா ஷதுர்வி ரீபலோ சிபந்த ரபி ஷதுர்வி கபா ரீகன்சி கந்து ரதன் கினாசி கேத்துடோ லே சிமாந்தே ரெபெனேஷி டல்கு ரபல் பராக்கா திடபனா சதனா லதுனி கதரகதி அந்த டகலாக்கா துடபா ரப மமாசேக்கே லேப மமோஷேக்கே பியாந்துரோ ரேப பபோக்கா துடபா.
ரிபலா சீக்கி நம ஷிடாக்கா துரபா சந்து ரிபிக்கபா. எல்லாம் வாய்களை திறந்து ஜெபிங்க, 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 ஜெபிங்க. Don't be quiet. Raise your volume and open your mouth and praise Him. The Lord is releasing the supernatural anointing. Thank you, Lord. The anointing can break all your yokes. All the yokes will be broken by His anointing, will be releasing upon you right now. Receive it in Jesus' mighty name. All the sickness and weakness will be cancelled into Lord. Le katur beshe datu debere kabola bakka reba baba sante redel berimantu dabalashia luba rabana katudabala dianta radana masianta ragala re kalmana tidabaka ribaka tudabaka tidabala bakka raba ribaba shido lagadiri akka radunama laduni shamtu ribi kadunama shanta lagada leda benere redene ko turbo rogadini kabaraduna lo manasi deke tudaba radina kadala dudabodi amda rabal karadi akkado ஓ பபோஷி பீக்கா துடிபிரி அந்த ரபாக்கா திடா. அக்கினி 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 அக்கினியை போடுகிறார். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் என் பரலோக அக்கினி புறப்பட்டு பலமாய் வருகிறதை பார்க்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி கட்ட விழ்க்கிறார். அக்கினி அக்கினி அக்கினி. உங்கள் சரீரத்தில் ஒரு அக்கினி, காம்பவுண்டில் ஒரு அக்கினி. சத்துரு சொல்லணும், ஐயோ இந்த மகன் மேலே ஒரு அக்கினி இருக்கு, என்னால் தொட முடியலை, என்னால் கிட்ட போக முடியலை. அப்படி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ரிபுலா சிரபலாக்கா ரிபனம சந்து ரிதனைக்கே டீ கல்குரமன் கடபோரியா நீமமோ துடபோரி பந்தலபோ சிவக்கா ரிபபோக்கா துடபர் எந்த லகதனை மேக்கே துடபரா துடபல சதுனிமி கதுரபல பாந்தர பிக்கவா ரிபபோ ஷம்து ரிதல் பராக்கா துடபா லாதுனிமி கதுனா சதனி கதுல் பெரே ஷே லோ டபர் கலா துடபனா கடன மௌசி பந்தல லபோக்கே லூடபா ரசி டபேக்கே துடப ரகல் பரா தியந்த ரகலா லோ கன்மரா சிபா துடபா ரே பபா சேக்கே பியந்து லொகுன் குனமா ஷபரியாக்கா லதுனி கபோடப ரதன்மனா சந்த லெஹனேக்கே லேடபராத் அந்த லதன் கடா துடபெரியந்துலோ ஹல்கபோ சிபந்த ரஹத்தினியா கடபல துடபா. எல் கைவிட்டு போன காரியங்களெல்லாம் திரும்ப கைகூடி வரட்டும். கோர்ட் கேஸெல்லாம் முறியட்டும். எல்லா சத்துருடைய தந்திரங்கள் உடையட்டும். நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரட்டும். நியாயமாய் திறக்க வேண்டிய கதவுகள் திறக்கட்டும். என் தேவன் செய்கிற அற்புதங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வெளிப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். போரபா சிடபிலா தியோந்து ரதிரி கதுனி கமனா சிடா கத்துடா லேட விரோதன் மாஷி காத்துல விரியவந்துல பௌக்கா லகுனி கடல் கபூரபா சிபந்த ரெபேக்கே லேதனமா ஷிடாலது நிமி கதுடிபி கதுடபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த விசேஷித்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த விசேஷித்த அக்கினியை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதங்களை.
இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்று கண்ட எகிப்தினை காண மாட்டாய். உனக்கு விரோதமாய் சத்துரு எவ்வளவு வெள்ளம் போல எழும்பினாலும் கொடி பிடிக்கிற ஆவியானவர் இந்த நாளில் கொடி பிடித்து உனக்கு ஜெயம் கொடுக்கிறதை உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்ல கிருபை தருகிறார். வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு ஜெபிக்கிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, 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 amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.